சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
யாரா அவன்? வண்டி நிறுத்துறா. ஏய் காஞ்சனா, காஞ்சனா, காஞ்சனா.
அழக்கூடாது என்ன?
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. லாரியை பார்த்த அதிர்ச்சியில் மயக்கமாயிருக்காங்க, சரியாயிடும்.
சரிங்க, பயப்படாதம்மா, அண்ணன் நான் இருக்கேன்ல. இந்த நிலைமையில நீ எதுக்கு தனியா வெளியே போகணும்? அப்படி வாக்கிங் போகணும்னா வெளியே தான் போகணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே நடந்து பழகலாம். அப்படி போய்தான் ஆகணும்னா யாரையாவது கூட துணை கூட்டிட்டு போலாமல்ல. என்ன பொண்ணு நீ, போ.
எஸ் மேடம், இனிமேல் இந்த மாதிரி அலட்சியமாக இருக்காதீங்க. ராஜா சார் மட்டும் அங்கே வராமல் இருந்திருந்தா உங்கள் நிலைமை என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த மருந்தெல்லாம் வாங்கி கொடுங்க, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன்.
சரிங்க, ரொம்ப thanks doctor.
ஆ.
அண்ணே,
என்னம்மா? பாத்து பார்த்து பார்த்து மொள்ள எந்திரி. ஆ, என்னம்மா ஏதாவது சாப்பிட்றியா? ஆ,
கடவுள் மாதிரி வந்து என்ன காப்பாத்திருக்கீங்க அண்ணே. நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
என்னம்மா நீ, தங்கச்சிக்கு ஒரு ஆபத்துனா அண்ணன் வரமாட்டேனா என்ன?
நான் இவ்வளவு நாளாக உனக்கு செஞ்ச பாவத்துக்கு நான் இதை பரிகாரமாக நினச்சிக்கிறேன். அதுக்கு போய் நீ நன்றி கின்றின்னு பேசிட்டு, நல்ல வேலை அந்த நேரத்துக்கு நான் வந்தேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கிறது? அது கடவுளுக்கு தாமா நன்றி சொல்லணும். இங்க பார், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த சாவும் வர விட மாட்டேமா. எதுக்கு நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குமா, உனக்கே நேரம் சரியில்லை. நீ பழைய காஞ்சனாவா நடந்து வரணும். அந்த மனசுல வச்சு வைராக்கியமா இரு. மாமி, அவ ரொம்ப பயந்துருக்கா. நீங்க தான் அவளை பத்திரமா பாத்துக்கணும். நீங்க இருக்கிற தைரியத்துல தான் நான் இப்ப வீட்டுக்கே போறேன். பாத்துக்குங்க மாமி.
சரி.
அம்மா பத்திரமா பாத்துக்கடா, உடம்பு நல்லபடியா பாத்துக்க.
ஏண்டி, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா நான் உன் கூட வந்திருக்க மாட்டேன்னா? பட்ட கால்லே படுன்னு சொல்லுவா, அது எவ்வளோ சரியா போயிடுத்து. உன்னை நினைச்சு நாலு வயத்துல நெருப்பு கட்டிக்க வேண்டியதா இருக்கு.
இல்ல மன்னி, உங்களுக்கு எதுக்கு சிரமம் கொடுக்கணும்னு தான்.
ஏன் சிரமத்தை பத்தி நீ யோசிச்சேன்னா இப்ப கஷ்டப்படுறது யாரு? நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் எதுக்கு இங்க இருக்கணும்? திரும்ப திரும்ப நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா என்னால இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. நான் வீட்டை காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு போயிடுவேன்.
ஏன் மன்னி இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க போயிட்டீங்கன்னா உங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இப்படி எல்லாம் பேசாதீங்க, கஷ்டமா இருக்கு. இங்க பாரு, மன்னி நம்மளை விட்டு போயிடுறாங்கிறாங்க, என்னன்னு கேளு.
ஏன் போறீங்க?
ஆமா, பெரிய பாட்டி இவ கேக்குறா. நான் எங்கேயும் போலடி, உங்களோடவே இருப்பேன்.
Good morning doctor.
S, வாங்க
செக்கப்க்கு வர சொன்னீங்க.
உட்காருங்க. மெதுவாக உட்காருங்க. டெய்லி வாக்கிங் போறீங்களா?
ஆ, வீட்லயே வாக்கிங்.
இப்போ கிரட்ச் இல்லாமல் நடந்து பாருங்க. முடியும், உங்களால் முடியும், நடந்து பாருங்க.
அப்படியா?
வாங்க மேடம்.
ட்ரை பண்ணுங்க. நர்ஸ் ஹெல்ப் பண்ணுங்க.
ஓகே டாக்டர், எழுந்துறீங்க.
பார்த்து.
மெதுவா மெதுவாம்மா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, மெதுவா
ஐயோ டாக்டர், முடியல டாக்டர்.
ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணுங்க ப்ளீஸ். கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. அப்படி திரும்பி மெதுவா மெதுவா.
டாக்டர் ரொம்ப பெயினா இருக்கு.
ஆ, ட்ரை பண்ணுங்க.
இல்ல.
நர்ஸ் பக்கத்துலேயே இருங்க.
Okay doctor.
அப்படிதான்.
டாக்டர்
நர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நேரம் நடந்து வாங்க. ஓகே, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. கை கால்லாம் முன்ன மாதிரி நீட்டி மடக்க முடியுதா?
ஆ, கையெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கால் தான் ஊனவே முடியல.
அப்படியா? இனிமே ஒரு கிரட்சை வச்சு நடந்து பாருங்க. Morning and evening half an hour கட்டாயமாக வாக் பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும்.
ஆ ஓகே டாக்டர்,
ம்
ஆஃபீஸ்க்கு போகணும், போலாமா?
no no no, one week கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும்.
ஒன் வீக் ஆகுமா?
ஆமாம், அது மட்டும் இல்லை, வெயிட்டான ஐட்டங்கள் எதுவும் தூக்கக்கூடாது, உயரமான மாடிப்படிகள் ஏறக்கூடாது. இதில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
என்னால் முடியாது.
சில மருந்து மாத்திரைகள் எழுதி கொடுக்குறேன், ஒரு வாரம் சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும். நெக்ஸ்ட் வீக் செக்கப் பண்ணிக்கலாம். ம் Okay,
Okay, thank you. Thank you doctor.
சரிம்மா. nurse அதை எடுத்து கொடுங்க.
Sister, அந்த Thank you. வரேன் டாக்டர்.
ஆ ஓகே.
டாக்டர்,
எஸ்.
ஒரு சின்ன ரெக்வெஸ்ட்.
ம்
எனக்கு பிளட் கொடுத்து ஹெல்ப் பண்ண அந்த நல்ல மனுஷனுக்கு நான் நன்றி சொல்லணும். யாருன்னு சொன்னீங்கன்னா.
சாரி, நீங்கள் நன்றி சொல்ல நினைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அவர் அதை விட ரொம்ப நல்லவராக இருக்காரே. நான் விளம்பரத்துக்காக அதை கொடுக்கல, ஒரு மனிதாபிமானத்துக்காக தான் கொடுக்குறேன். என்னோட பேரை எக்காரணத்தை கொண்டு வெளியே சொல்லக்கூடாதுன்னு உறுதியாக சொல்லிட்டாரு. நாங்கள் அதை மீற முடியாதும்மா.
அன்னைக்கும் இதே தான் சொன்னீங்க. சரி, இன்னைக்காவது சொல்ல மாட்டீங்களாங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் கேட்டேன். அந்த மாமனிதரை சந்திக்க எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை போல இருக்கு. நான் வரேன் டாக்டர்.
ம்.
மேடம்.
என்ன சார் இங்க ஏதாவது உடம்பு சரியில்லையா?
ஆஹா, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. உங்களை பார்க்கலாம் தான் வீட்டுக்கு போயிருந்தேன். பக்கத்து வீட்டு மாவே நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க. அதான் இங்கேயே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அம்மா, டாக்டர் என்ன சொன்னார்?
ஹம், நல்லாவே சொன்னாரு.
என்னங்க மேடம் டல்லாக இருக்கீங்க, என்ன ப்ராப்ளம்?
எனக்கு பிளட் டொனேட் பண்ணி என் உயிரை காப்பாத்தினவர் யாருன்னு கேட்குறேன், சொல்ல மாட்டேங்கிறார் சார். அந்த நல்ல மனுஷனுக்கு நன்றி சொல்ல முடியலையேன்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு
நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. உங்களுக்கு ரத்தம் கொடுத்தது வேற யாரும் இல்லை மேடம், உங்கள் அண்ணன் ராஜா தான்.
சார். என்ன சொல்றீங்க
ஆமாம் மேடம், அன்னைக்கு உங்களை பார்க்கறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வந்திருந்தேன். என் கண்ணையே என்னால் நம்ப முடியல மேடம்.
சார்? நிஜமாவா சொல்றீங்க?
அவர் சொல்றது உண்மைதாம்மா. நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் இப்போ உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு பிளட்டு கொடுத்தது மிஸ்டர் ராஜா தான். ராஜா சார் மட்டும் அங்கே வராமல் இருந்திருந்தா உங்கள் நிலைமை என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஏமா, நாங்க இங்க வரோம்னு அண்ணனுக்கு தெரியுமா?
தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுதான் வேணும்னா வெளியே போயிருக்காரு.
எப்ப அந்த காஞ்சனாக்கு அவன் ரத்தம் கொடுத்தானோ இனிமே அவன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.
ஓ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? நீங்க எல்லாரும் சேர்ந்து பஞ்சாயத்து கூட்ட போறீங்கன்னு என் பொண்டாட்டி சொன்னா. சொல்லுங்க கணம் கோட்டார் அவர்களே, நான் என்ன தப்பு செஞ்சேன், அதுக்கு நீங்க என்ன தீர்ப்பு கொடுக்க போறீங்க சொல்லு.
ஆ, அந்த காஞ்சனா உனக்கு கொடுத்த குடைச்செல்லாம் மறந்து போச்சா?
நீ ஏன் ஆஸ்பத்திரிக்கு போய் அவளை பார்த்து பெரிய வள்ளல் மாதிரி ரத்தம் கொடுத்துருக்க?
ம், லாரியில் அடிபட்டு சாக போனால எது காப்பாத்தின? திடீர்னு மனிதநேயம் பொங்கி வழிதா உனக்கு?
இத பார், நீ பெரியவனா இருந்தா நீ செய்யறதெல்லாம் பார்த்து நாங்க சும்மா இருக்கணுமா?
அம்மா எவ்வளோ வருத்தப்படுறாங்க தெரியுமா?
டேய் தம்பிகளா, என்னமோ ரிஹர்சல் பண்ணிட்டு வந்த மாதிரி ஒப்பிக்கிறீங்களே. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. உங்களை விட எனக்கு தாண்டா பிரச்சனை அதிகம். ஏன்னா காஞ்சனா என் மேலதிகாரி, தினம் அவ முகத்துல முழிக்கணும். அதனால தான் வீட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு அவளை போய் பார்த்துட்டு வந்தேன்.
எனக்கு உடம்புல நிறைய ரத்தம் இருக்கு, கொடுத்தேன். அவளை லாரியில் அடிபடாம மறுபடியும் காப்பாத்தினதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு சொல்லட்டுமா? சொல்லு. டேய், எனக்கு காப்பாத்தணும்னு தோணுச்சு, காப்பாத்தினேன். வேற என்னடா என்கிட்ட கேட்கணும்? கேளுங்கடா.
அது சரி, எப்ப உன் தப்ப ஒத்துட்டு இருக்க இன்னைக்கு ஒத்துக்கிறதுக்கு?
சின்ன வயசுல இருந்து உனக்கு தெனாவட்டு அதிகம்தான்.
என்னடா எழுத்து பேசுற?
அண்ணா விடுங்க அண்ணே, சின்ன பையனை போய் அடிக்கிறீங்க. அவன் திருப்பி அடிச்சா உங்க முகத்தை தூக்கி எங்க வச்சுப்பீங்க? வேணாண்ணே, வேணாம், விடுங்க. இனிமே உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. எப்போ அந்த காஞ்சனா தான் உங்களுக்கு முக்கியமா போயிட்டாலோ அன்னில இருந்து உங்களுக்கு எங்களுக்கு எந்த விதமான உறவும் கிடையாது. அந்த காஞ்சனாக்கு போய் அண்ணனா இருங்க, போங்க. அம்மா இப்பவே நான் என்னோட கூட்டிட்டு போறேன்.
உனக்கே வீடு இல்லாம லாட்ஜில் தங்கியிருக்க, அம்மா எங்கடா கூட்டிட்டு போற? பக்கத்து ரூம் காலியா இருக்கா?
அண்ணே, உங்களை மாதிரி நான் அலட்சியப்படுத்த மாட்டேன். தனியா வீடு எடுக்க போறோம். இத்தனை நாள் உங்க குடும்பத்துக்கு சோறாக்கி போட்டாங்கல்ல, அதே மாதிரி எனக்கு ஆக்கி போட்டு என் கூட இருந்துட்டு போட்டோம்.
அப்போ ஹோட்டல்ல சாப்பிட்டு உனக்கு நாக்கு செத்து போச்சு, அதனால அம்மாவை கூட்டிட்டு போறாங்கிற.
ஓ, உங்களுக்கு வீட்டுல வேலை செய்ய ஆள் வேணும் அதானே?
பேசு தம்பி பேசு. நீ இது கூட பேசலினா அப்புறம் என் தம்பின்றதுக்கு அர்த்தமே இல்லை போ.
இப்ப மட்டும் இருக்கா என்ன? எங்களையெல்லாம் பகைச்சிக்கிட்டு நம்ம குடும்பத்துக்கே பகையாளி அவ. அவ கூட குழாவிட்டு இருக்க. இதை பார், இனிமே எங்களை தம்பின்னு கூப்பிடாத.
காஞ்சனா,
இவங்க எல்லாரையும் ஒரே நேரத்துல பாக்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னு என் உடம்புல ஓடுற ரத்தமும் உங்க உடம்புல ஓடுற ரத்தமும் ஒண்ணுதானே? ஒரு வார்த்தை கூட பேசாம நிரூபிச்சிட்டீங்களே. இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுட்டு என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல. உங்க பெருந்தன்மையை நான் என்னன்னு சொல்றது?
ரொம்ப உணர்ச்சி வசப்படாத சகோதரி. உன் உடம்புல ஒரு ரத்தத்தையும் என் உடம்புல ஒரு ரத்தத்தை பத்தியும் தான் இங்க பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. நீ சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. கரெக்ட், நான் உனக்கு உதவி செஞ்சேன். ஆனா நான் எதுக்கு உதவி செஞ்சேன்னு உனக்கும் தெரியாது, இங்க நிக்கிறானுங்க பாரு இவனுங்களுக்கும் தெரியாது. இப்ப சொல்றேன், நீ அனாமத்தா லாரியில் அடிபட்டு சாகிறதை என்னால் அனுமதிக்க முடியாது. நீ என் தங்கச்சிங்கிறதுக்காக சொல்லல, உன் சாவு என் கையால தான் இருக்கணும். அதுவும் என் இஷ்டப்படிதான் நடக்கணும். ரொம்ப அதிர்ச்சியா இருக்கல்ல? நீ சாதாரணமா சாகக்கூடாது, என் கையால அணு அணுவா சித்தரபதப்பட்டு சாகணும்.
நான் பட்ட அவஸ்தைய நீ பார்த்து ரசிச்ச மாதிரி நீ படுற வேதனைய நான் பார்த்து சிரிக்கணும். நீ உயிர் வர்ற நேரத்துல நம்ம அல்பாயுசுல சாகிறதுக்கு இந்த ராஜா தான் காரணம்னு நினைச்சு நினைச்சு துடிச்சு துடிச்சு சாகணும். உன் சாவல கூட நான் தான் ஜெயிக்கணும். அதுக்காக தான் உனக்கு ரத்தம் கொடுத்தேன். உடஞ்சு போன இவ உடம்பு நல்லா தேறி வந்த பிறகு கொன்னா தாண்டா நமக்கு பெருமை. சீக்கு கோழியை சூப்பு வச்சு சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? அதனாலதான் இவளுக்கு ஹார்லிக்ஸ், பழம், சூப்பு எல்லாம் வாங்கி கொடுத்தேன். இப்ப இவளுக்கு இருக்கிறது நான் கொடுத்த உயிர். அதை எடுக்க எனக்கு உரிமை இருக்கு. இப்ப சொல்லுங்கடா, நான் செஞ்சது தப்பா?
ராஜா, நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டா. இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் வயித்துல பால வார்த்தை.
என்னை மன்னிச்சிருங்கண்ணே.
உங்க தம்பியா இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இப்ப புரிஞ்சுதா எதுக்காக உனக்கு ரத்தம் கொடுத்தேன், எதுக்காக உனக்கு சூப்பு வச்சு கொண்டு வந்தேன்னு? உனக்கு மறுபடி லாரியில அடிபடாம காப்பாத்தினது ஏன்னு புரிஞ்சுதா? உனக்கு நான் தான் யமனா இருக்கணும். எனக்கு முன்னால உன்னை கொல்றதுக்கு அந்த யமனை கூட விட மாட்டேன். போ போ போடி.
போடு, என்னடி பாக்குற?
போ போ போ.
அங்க பாருமே.
அம்மா அங்க பாரு.